தமிழ்நாடு அரசின் சார்பில் நிதிநிலை அறிக்கையில் நேற்று முதல்வர் அவர்களின் வழியிலே நம்மளுடைய நிதியமைச்சர் அவர்கள் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யும் பொழுது எல்லோருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் திருநர் சமூகத்திற்கு உள்ளடக்கிய திட்டங்களையும் நேற்று அறிவித்திருந்தார். அதாவது உயர்கல்வி பயிலுகின்ற மாணவர்களுக்கு விடுதி கட்டணம், கல்வி கட்டணம் அரசு ஏற்கும் என்று போன பட்ஜெட்டில் நம்மளுடைய அரசு அறிவித்திருந்தது. அதன்படி இன்று நேற்று அறிவித்த அறிவிப்பில் புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழே திருநர் மக்களும் பயன்பெறுவார்கள் என்று அறிவித்திருந்தார்கள். மறுபடியும் ஊர்காவல் படையில் திருநங்கைகளை 50 பேரை வந்து பணியமர்த்துவோம் அப்படின்னு நேற்று அறிவிச்சிருந்தாங்க. தொடர்ந்து இந்தியாவிலே பார்த்தோம்னா தமிழ்நாடு தான் திருநர் சமூகத்திற்கான ஒரு வெளிச்சமான மாநிலம். முத்தமிழர் தலைவர் கலைஞரின் தொடர்ந்து இந்த திட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய சமூகத்திற்கு இந்த அரசு என்றுமே அரணாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சென்ற பட்ஜெட்டில் அறிவித்த அந்த திட்டத்தின் வாயிலாக இன்று மருத்துவர்களாக, வழக்கறிஞர்களாக, MBBS students, MBA students இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து முதல்வரை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. இப்போ எப்படின்னா, குறிப்பாக அடிப்படையில் திருநர் சமூகத்திற்கு குழந்தை பருவத்திலிருந்தே பெற்றோர்களாலையும் சகோதரர்களாலையும் பள்ளி கல்வியில் எல்லா இடங்கள்லையுமே வந்து திருநர் சமூகம் வந்து புறக்கணிக்கப்படுவார்கள். அதனால கல்வி வந்து தடைப்படும். ஆனால் குறிப்பாக ஒரு சமூகம் தலை நிமிரணும், ஒரு சமூகம் உயர்ந்த நிலைக்கு வரணும்னா கல்வி மட்டும்தான் ரொம்ப முக்கியம். இந்த கல்வி இருந்ததுன்னா நிச்சயம் அவங்க அந்த சமூகம் உயர்ந்த நிலைக்கு வரும் என்ற ஒரு ஒற்றை கொள்கையோடு நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வந்து திருநர் சமூகத்திற்கு பல்வேறு கல்வியில் வந்து மாற்றங்களை கொண்டு வந்துட்டு இருக்கிறார். இப்படி திட்டங்களை கொடுத்ததுனால நாங்கள் இன்னைக்கு வெளியில் தெரிய வரோம். குறிப்பாக எல்லா திட்டங்கள்லையுமே வந்து எங்களை இன்க்ளூட் பண்ணுறது, எல்லோருக்கும் எல்லாம்னா ஏதோ வெறுமனமாக ஏதோ இல்லாமல் திருநர் சமூகம் உள்ளடக்கியே தான் எல்லோரும் எல்லாம் அப்படிங்கிறத வந்து அவர் அறிவிச்சிருக்கிறது மிகப்பெரிய வரவேற்கக்கூடிய விஷயம். இங்கே நம்ம கூட வந்திருக்கிற சகோதரிகள் எல்லாருமே வந்து சிறப்பான திட்டங்களை பயன்பெற்று வந்தவங்க. நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தோம், ஒன்றிய அரசு எங்களுக்கான திட்டங்களை வந்து ஏதாவது பட்ஜெட்டில் வந்து அறிவிக்குமா அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். ஆனால் அவங்க கொடுக்கலினாலும் பரவாயில்ல, நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இந்த பட்ஜெட்டில் எங்களுக்கான அறிவிப்புகளை வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதற்கு நாங்கள் இந்த இடத்துல முதல்வருக்கு வந்து நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு திருநங்கைகள் நல வாரியத்தின் சார்பாக பல்வேறு திட்டங்களை வந்து நாங்கள் இந்த அரசு வந்து கொடுத்துட்ருக்கு. வீடு இல்லாதவருக்கு வீடு, குடிசை மாற்று வாரியத்தின் மூலியமாக வீடு கொடுக்கறதாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஐடி கார்டு பேஸ் பண்ணி கொடுக்கறதாக இருக்கட்டும், இலவச வீட்டுமனை பட்டாக்களாக இருக்கட்டும், சுயதொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மானியத்துடனுடைய கடன் உதவியாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து எல்லா விஷயங்களையும் இந்த அரசு எங்களுக்காக துணை நின்று கொண்டே இருக்கிறது. இந்த வாய்ப்பு வந்து எம்மை போன்ற இருக்கக்கூடிய விளிம்பு நிலை சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தையும் மகிழ்ச்சியும் தருகிறது. அதனால் இந்த அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இன்று மாண்புமிகு முதல்வர் அவர்களை சந்தித்து வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இப்போது உங்களிடம் நாங்கள் சந்தித்து இந்த விஷயத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம்.